Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. நேற்று லைவ் கொஞ்சம் சில பேர் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பிளர் இடையில இடையில வாய்ஸ் பிரேக் ஆச்சு. நானே இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு நேற்று தான் ஃபஸ்ட்டு, அதனால் சரியாக வந்து இது பண்ண முடியல. வரக்கூடிய நாட்கள் நான் அதை திருத்திக்கிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு நேற்று லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நம்ம myv3ads company மேலே போடப்பட்ட அலிகேஷன் மாதிரியே ஒரு உண்மையான குற்றச்சாட்டு, அந்த chit fund price money circulation act 1978 போடப்பட்ட ஒரு நபர், அவர் வந்து என்னைக்கு வந்து பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு, ஸ்டாட்டிடியூரி பெயில், அதற்கான Evidence தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் அது எத்தனை நாளில் கிடச்சிது, அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸும் இருக்குது. அவர் வந்து குற்றம் செய்த நபர் 10 லட்ச ரூபா கிட்ட அந்த சீட்டு போட்டு மாட்டிக்கிட்டார். அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸும் இருக்குது. அப்படி இருந்துமே ப்ராப்பராக அந்த 60 டேஸ் முடிஞ்சு அவருக்கு பெயில் கிடச்சிதா, எத்தனை நாளுக்குள்ளே கிடச்சிது, அவர் பெட்டிஷன் வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கிச்சா அப்படிங்கிறதுக்கான Evidence தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த PDF ஃபுல்லாக நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இது எல்லாமே ஃபுல்லாக படித்து காட்டுறதுல உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. விருப்பம் உள்ளவங்க ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துங்க. இதில் முக்கியமான வேலிடான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளோ நாளுக்குள்ளே கிடைக்கும், இப்போ நான் அப்ளை பண்ண போகிற பெயில், அதான் எப்படி அப்ளை பண்ணிட்டாங்க, அந்த பெயில் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது என்ன கேஸ் அப்படின்ட்டு பார்த்துருவோம். இவர் இந்த பெட்டிஷனர் வந்து இதோ பாருங்கள், இந்த ஆர்டர்னு போட்டிருக்கா. இவர் வந்து பெயில் பெட்டிஷன் அப்ளை பண்ணியிருக்கிறார். என்ன பெயில் அப்ளை கேட்குறாருன்னா ஸ்டாட்டிடியூரி பெயில், அதாவது இயல்பான பெயில். 60 நாள் ஆயிடுச்சு. ஏன் அவர் கேட்குறாரு அப்படின்னா, போலீஸ் சைடில் இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அவர் பெட்டிஷனை வந்து சப்மிட் பண்ணுறார். இப்போது இந்த இவர் என்னைக்கு வந்து இவர் சரண்டர் ஆனார், என்னைக்கு இவர் மேலே கேஸ் போட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்ப்போம். மற்றபடி இவர் வந்து கோல்டு ஸ்கீம் நடத்தி வந்து அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி 10 லட்ச ரூபா கிட்ட இதாகி அதை நடத்தாமல் போயிட்டார், இப்போ பேமெண்ட்டு கொடுக்காம போயிட்டார் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது அதோ இருக்கு பாருங்கள், வாட்டர் மார்க் போட்டால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கா? மணி சர்க்குலேஷன் ஆக்டுன்னு தான் இங்கே போட்டிருக்குங்களா? இங்கே கரெக்டாக தெரியுதுங்களா? கொஞ்சம் சென்டராக பாருங்கள். IPC section 4 and 5 price and chit and money circulation scheme banning act 1978. இதே தான் வந்து நம்ம myv3ads MD மேலேயும் போடப்பட்டிருக்கு. சரிங்களா?
இந்த ஆக்ட் தான். சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. வாட்டர் மார்க்கு சைஸு கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அதை நான் ஃபைண்ட் பண்ணி நோட் பண்ணி காட்ட முடியும். இந்த ஒருக்கு பாருங்கள், இங்கே படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், IPC section 4 and 5. இந்த செக்ஷன் சம்திங்கில் தான் நம்ம MyV3ads MD மேலேயும் போடப்பட்டிருக்கு. 1978 banning act. So இதே செக்ஷன் தான் இந்த பர்சனுக்கும் போடப்பட்டிருக்கு. இப்போ போடப்பட்டது இல்லாமல் 3 விட்னஸும் இருக்குது. இது அதில் கூட ஒன்று ரெண்டு மூணு கேஸும் எஸ்டாப்ளிஷன் ஆக்ட் 1999 ஆக்டும் போட்டிருக்காங்க. இப்போ அவர் வந்து அக்யூஸ்ட் A1 அப்படிங்கிறவர் எப்போ அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்கன்னா 2021 1ஆம் மாதம் 11ஆம் தேதி. அது அவர் ஃபைல் பண்ணது நமக்கு தேவையில்ல. ஆனால் அவர் எப்போ வந்து சரண்டர் ஆகுறாரு, எப்போ வந்து அவரை வந்து இது பண்ணுறாங்க, கைது செய்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தா இதோ இங்கே போட்டிருக்கு பாருங்கள், பிடி வாரண்ட் போட்ட தேதி. அவர் எப்போ வந்து கைது செய்கிறாங்கன்னா 2022 1ஆம் மாதம் 31ஆம் தேதி. அதாவது நீங்கள் 2ஆம் மாதம் 1ஆம் தேதின்னு வச்சிங்க, குழப்பமாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு. 2022 2ஆம் மாதம் 1ஆம் தேதி அவர் வந்து ஜெயில் உள்ளே போகிறார். சரிங்களா? இந்த கேஸ், இந்த 1978 banning act money circulation scheme இதில் சம்மந்தமாக அவர் வந்து உள்ளே போகிறாரு 2ஆம் மாதம் 1ஆம் தேதி. அதிலிருந்து 60 நாள் கரெக்டாக 3ஆம் மாதம் 1ஆம் தேதி, 4ஆம் மாதம் 1ஆம் தேதி. சரிங்களா? இப்போ இந்த பெட்டிஷன் 4ஆம் மாதம் 1ஆம் தேதினா 4ஆம் மாதம் 2ஆம் தேதி சம்திங் ஒரு பெட்டிஷன் போட்டிருப்பாரு. மேலே பாருங்கள், இது எப்போ ஹியரிங்க்கு வந்திருக்கு? 4ஆம் மாதம் 1ஆம் தேதி. தெரியுதுங்களா? 60 நாள் அப்போவே வந்து வந்திருக்கு. ஏன்னா அவர் 31ஆம் தேதியிலே இது பண்ணிட்டார்ல. ஸோ ஒரு நாள் 2 நாள் தள்ளி வந்து வந்திருக்கு. அவர் 2ஆம் மாதம் 1ஆம் தேதி வந்து சரண்டர் ஆகிறாரு. 3ஆம் மாதம் 1ஆம் தேதி, 4ஆம் மாதம் 1ஆம் தேதியே வந்து அவருக்கான ஆர்டர் பெயில் பெட்டிஷன் அப்ரூவ்டு வந்திருக்கு. ஏன்னா அவர் 31ங்கிறதுனால, அடுத்தடுத்த மாதம் 31ங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே வந்து அவர் பெயில் அப்ளை பண்ணியிருப்பார். 60 நாள் முன்னாடியே கம்ப்ளீட் ஆகி. சரிங்களா? பார்த்துட்டிங்களா இதை? இது வந்து ஸ்டாட்டியூட்டரி பெயில் தான் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் மென்ஷன் பண்ணி காட்டுறப்பா இங்கே போட்டிருக்க பாருங்கள், ரிலீஸ்ட் ஆன் ஸ்டாட்டியூட்டரி பெயில். கண்டிப்பாக வந்து இவருடைய பெயில் பெட்டிஷன், அதுவும் இல்லாமல் 2-3 கேசஸ் வந்து உதாரணம் காட்டுறாங்க. The learned advocate for petitioner contend that petitioner judicial remand since 60 days, no charge sheets it's filed the prosecution, he entitled the released on statutory bail. He relied on following precedent law.
சார்ஜ் ஷீட்ஸ் போடாததுனால அதே விஷயம் தான், 60 நாள் முடிஞ்சதுனால அவர் வந்து அவருக்கு பெட்டிஷன் வந்து அவர் ஸ்டாட்டுட்டரி பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு, அது அவருக்கு கிடைக்கிறோம். இந்த மாதிரி இந்த கேசஸ் எல்லாம் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்ற உதாரணத்தை காட்டுறாங்க. 2-3 கேசஸை காட்டி அப்புறம் வந்து அது எங்கே வந்து அவருக்கு அப்ளை ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரி பாயிண்ட்ஸ் இப்போது கோர்ட்டில் சொன்னால் பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா தள்ளுபடி செஞ்சுட்டாங்க, பெயில் அப்ளை பண்ணி தள்ளுபடி செஞ்சுட்டாங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேருக்கு நமக்கு அதுக்கு மீனிங் தெரியாமல் இருந்துச்சு. அப்போ என்ன வார்த்தை கோர்ட் யூஸ் பண்ணியிருந்தா வந்து நமக்கு பெயில் கிடச்சிச்சு அப்படின்னு அர்த்தங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து அந்த பெனால்ட்டியை சம்மந்தமாக போட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து ஃபோர்த்து பெனால்ட்டி எவ்வளோ, எத்தனை வருஷம் இதுக்கு ஜெயில் தண்டனை அப்படின்றத பற்றி போட்டிருக்காங்க. இதோ பாருங்கள், 10வது பாயிண்ட்டு, பனிஷ்மெண்ட்டு அந்த அஃபென்ஸ் வந்து அவர் மேலே அவருக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து அந்த நீதிமன்ற காவல் 60 நாள் வந்து முடிச்சுட்டு சார்ஜ் ஷீட் ஃபில் பண்ணாததுனால ஸ்டாட்யூட்டரி பெயில் அவருக்கு வந்து complete 60 days complete due to petitioner entire the statutory bail. இந்த ரிசல்ட் பெட்டிஷன் is allowed. இந்த வார்த்தை தான் நான் சொன்னேன் தெரியுங்களா? அவருடைய பெட்டிஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது அவர் பெயிலுக்கு அப்ளை பண்ண விஷயத்த கோர்ட் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா பெயில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கு சில அந்த அவர் ஒரு 50,000 ரூபா என்னமோ பெனால்ட்டி கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அது அவருடைய கேஸ் சம்மந்தமாக. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து MyV3ads MD இதுக்கு ப்ராப்பரான விட்னஸ் Evidence எல்லாமே இருக்குது. ஆனால் MyV3ads வந்து இந்த பேனிங் ஆக்ட்லேயும் வராது. அப்புறம் பட்ஸ் ஆக்ட்னு நான் சொன்னேன். பட்ஸ் ஆக்ட்னா அன்ரெகுலேட் டெபாசிட்ஸ், அந்த லைவ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுலேயும் MyV3ads வராது. ஏன்னா ப்ராடக்ட்டை கொடுத்து அதற்கு ஜிஎஸ்டியும் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் ப்ராப்பரான ரெகுலேட்டட் டெபாசிட்ஸே கிடையாது. இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ், சரிங்களா? ப்ராப்பரான பர்ச்சேஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து MyV3ads இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ 60 நாள் நேற்றோடு முடிஞ்சிருச்சு. நேற்றே அநேகமாக பெயில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது இன்னும் 2-3 நாளில் வந்து ஹியரிங் வந்துடும். நிறைய கேசஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். மேக்ஸிமம் ஒரு 3 டேஸ், வெள்ளிக்கிழமை சம்திங் எம்டி வந்து வெளியே வந்துடுவார். ஸோ நீங்கள் யாரும் பெரும்பாலும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு நாள் முன்ன பின்ன கூட ஆகலாம். சப்போஸ் வெள்ளிக்கிழமைனாலும் கண்டிப்பாக திங்கக்கிழமை அவர் வந்துடுவார். ஏன்னா இந்த கேஸை நான் உங்களுக்கு பொறுத்தவரையும் 60 நாள் முடிஞ்ச அடுத்தடுத்த நாள்லேயே வந்து என்ன இருக்குது அப்ளை பண்ணி பெட்டிஷன் வந்து ஹியரிங்க்கு வந்து வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவான உதாரணமான எவிடன்ஸாக உங்களுக்கு நான் இப்போ காட்டியிருக்கேன், புரிய வச்சுருக்கேன். இதற்கு மேலே நீங்கள் வந்து குழம்பிக்கிட்டு எம்டி வருவாரா மாட்டாரா அப்படின்ட்டு இது பண்ணிகிட்ருக்காதீங்க. கண்டிப்பாக வருவார். நிறுவனத்தை முன்னே இருக்கிறத விட சிறப்பாகவே நடத்துவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
சரிங்களா? குழம்பாமல் நீங்கள் இருங்க. இந்த இப்போ பார்த்தா நம்ம இந்த இங்கிலீஷுடைய ஒரு சில விஷயங்களை மட்டும் தமிழில் பார்ப்போம். தமிழ்லையும் தெலுங்குலேயும் சில நண்பர்களுக்கு புரியணும் என்பதற்காக வாங்க. தமிழில் நான் படித்து காட்ட விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் இழுத்துறோம். நீங்கள் வேணுங்கன்னா படிச்சிங்க. கொஞ்சம் தமிழ் பிளர்லாக தெரியும், பாஸ் பண்ணி கட் பண்ணி நீங்கள் படிச்சிங்க. ஏன்னா நான் மொத்தமாக ஒரு சுருக்கத்தை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் படித்து பார்த்துக்கிறது உங்களுடைய விருப்பம். இதோ போட்டிருக்கு பாருங்கள், இந்த உரிமையில் விவாகரத்தில் ஜாமீன் பெற தகுதியுடையவர் அப்படின்ட்டு.